கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 7:8 சொல்லுகிறது, கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின் படியும் என்னிலுள்ள உண்மையின் படியும் எனக்கு நியாயம் செய்யும். சங்கீதக்காரனாகிய தாவீது கியூஷ் என்பவனுடைய வார்த்தை நிமித்தம் அவன் வேதனையோடு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு ஜெபமாகிய ஒரு பாடல் என்று சொல்லி இந்த 7வது சங்கீர்த்தனத்தை நாம் பார்த்தோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, தாவீது ஆண்டவரிடத்துல கேட்கிறான், என்னுடைய நீதியின்படியும் என்னுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும் என்று கேட்கிறான். காரணம், தான் நீதியான காரியங்களை செய்கிறதையும் தன்னில் இருக்கிற உண்மையையும் அவன் ஆண்டவரிடத்திலே பரிந்துரைக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆமீன். காரணம், அநியாயத்திற்கு நம்முடைய தேவன் கூட்டு நிற்கிறவர் அல்ல, உண்மை இல்லாதவனுக்கு தேவன் கூட்டு நிற்கிறவர் அல்ல. அதை தாவீது உணர்ந்து ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறான், என் நீதியின் படியையும் என்னுடைய உண்மையின் படியையும் எனக்கு நீங்க நியாயம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். நிச்சயமாய் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருந்தால், நம்மிடத்திலே நியாயம் இருக்குமானால் நிச்சயமாய் நம்முடைய ஆண்டவர் நமக்கு நியாயம் செய்வார், சந்தேகமில்லை. கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட சேர்ந்து நாங்கள் உம்மை மகிமைப்படுத்தும்படியாய் இந்த நேரத்துல தந்த பாக்கியத்திற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதிங்க. எங்களுடைய உண்மை நிமித்தமும் நியாயத்து நிமித்தமும் எங்களுக்கு நீதி செய்யும். ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வாதமாய் கர்த்தர் நடத்தும். குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தும். எல்லாருடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.